முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று பார்க்க உள்ள திருப்புகழ் நிகரில் பஞ்ச பூதமும் எனும் கரபுரம் பாடலாகும். தமிழில் வழித்துணைநாதர் என்றும் சம்ஸ்கிருதத்தில் மார்கபந்து என்று திருநாமத்தோடு மரகதவல்லியோடு இறைவர் அருளும் தலம் கரபுரம் என்ற திருவிரிஞ்சை தலம், விரிஞ்சிபுரம். வேலூருக்கு பத்து கிலோமீட்டர் தொலைவிலே காட்பாடிக்கு அருகே இருக்கிறது. அப்பைய தீட்சிதர் வழிபட்ட தலம். அறுமுகப்பெருமான் பன்னிரண்டு கரங்களுடன் தேவியர் இருபுறம் திகழ காட்சி தருகிறார். பிரம்மாவுக்கு விரிஞ்சன் என்று ஒரு பெயர். அவர் பூஜித்ததால் விரிஞ்சன் புரம் என்றாகி தற்பொழுது விரிஞ்சிபுரம் என்று பெயர் மருவி இருக்கிறது. சூரனது சேனைகள் ஆகாய வழியில் வராமல் தடுக்க முருகன் அண்டவாயிலை அடைத்தார். சூரன் அம்புகள் ஏவி அந்த வழியை திறக்க சேனைகள் ஆகாய மார்க்கமாக போருக்கு வந்தன என்று கந்தபுராணம் கூறுவதை நமது குருநாதர் அருணகிரிநாதர் நெடுவான வழி திறந்து சேனையும் எதிர்மலைந்த சூரனும் மடிய என்று இந்த பாடலிலே பாடியிருக்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
நிகரில் பஞ்சபூதமும் நினையும் நெஞ்சுமாவியும் நெகிழ வந்து நேர்படும் அவிரோதம். நிகரில் பஞ்சபூதமும் நினையும் நெஞ்சுமாவியும் நெகிழ வந்து நேர்படும் அவிரோதம். நிகழ்தரும் பிரபாகர நிரவயம் பராபர நிருபாங்குமாரவே என வேதம். நிகழ்தரும் பிரபாகர நிரவயம் பராபர நிருபாங்குமாரவே என வேதம். சகர சங்க சாகரம் என முழங்கு வாதிகள் சமய பஞ்ச பாதகர் அறியாத. சகர சங்க சாகரம் என முழங்கு வாதிகள் சமய பஞ்ச பாதகர் அறியாத. தனிமை கண்டதான கிங்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகமது அருள்வாயே. தனிமை கண்டதான கிங்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகமது அருள்வாயே. மகர பிம்ப சீகர முகர வங்க வாரிதி மருகி வெந்து வாய்விட நெடுவான. மகர பிம்ப சீகர முகர வங்க வாரிதி மருகி வெந்து வாய்விட நெடுவான வழி திறந்து சேனையோ எதிர்மறைந்த சூரனும் மடிய இந்திராதிய குடியேற.
வானவழி வானவழி
வழி திறந்து சேனையும் எதிர்மறைந்த சூரனும் மடிய இந்திராதிய குடியேற. சிகர துங்க மால்வரை தகர வென்றி வேல்விடும் சிறுவ சந்திரசேகர பெருவாழ்வே. சிகர துங்க மால்வரை தகர வென்றி வேல்விடும் சிறுவ சந்திரசேகர பெருவாழ்வே. திசைதொறும் பிரபூபதி திசைமுகன் பராவிய திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே. திசைதொறும் பிரபூபதி திசைமுகன் பராவிய திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே. தனிமை கண்டதான கிங்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகமது அருள்வாயே. திசைதொறும் பிரபூபதி திசைமுகன் பராவிய திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே.
நிகரில் பஞ்ச பூதமும் நினையு நெஞ்சும் ஆவியும் நெகிழ வந்து நேர்படும் அவிரோதம். ஒப்பில்லாத மண், நீர், தீ, காற்று, வான் என்னும் ஐந்து பூதங்களும் நினைக்கின்ற நெஞ்சும் ஆவியும் உயிரும் நெகிழும்படி வந்து கூடுகின்ற விரோதமின்மையை அவிரோத ஞானத்தை நிகழ்தரும் பிரபாகர நிரவயம் பராபர நிருப அம் குமார வேளன வேதம் கூட்டுவிக்கின்ற பிரபாகர ஞான ஒளி ஒருவனே, ஞான சூரியனே, நிரவயம் அழிவில்லாத மேலாம் பொருளே, பரம்பொருளே, அரசே, அழகிய குமரவேளே என்று வேதங்கள் முழங்குவதும் சகர சங்க சாகரம் என முழங்கு வாதிகள் சமய பஞ்சபாதகர் அறியாத சகரரால் ஏற்பட்டதும் சங்குகள் உள்ளதுமான கடல் போல ஒலி எழுப்பி வாதம் செய்வோராம் சமயவாதிகளாகிய பஞ்சபாதகர்கள் அறியாததும் தனிமை கண்டதான கிண்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகமத அருள்வாயே. தனிமை கண்டதுமான ஊழிக்காலத்திலே தனித்து நிற்பதுமான கிண்கிணியும் தண்டையும் சூழ்ந்துள்ள உனது திருவடி தாமரை அதனை தந்தருளுக. மகர விம்ப சீகர முகர வங்க வாரிதி மருகி வெந்தி வாய்விட நெடுவான வழி திறந்து சேனையும் எதிர்மலைந்து சூரனும் மடிய இந்திராதியர் குடியேற.
மகர மீன்கள் உள்ளதும் பிம்ப ஒளி கொண்டதும் சீகரம் அலை உள்ளதும் முகரம் ஒலி கொண்டதும் அல்லது சங்குகள் உள்ளதும் மரக்கலங்கள் செல்வனமுமான கடல் கலங்கி சூடுண்டு கொந்தளிக்கவும் பெரிய ஆகாய வழியை திறந்து வந்த சேனைகளும் எதிர்த்து போர் செய்த வீரனும் மாண்டு போக இந்திரனாதி தேவர்கள் விண்ணிலே குடியேற சிகர துங்க மால்வரை தகர வென்றி வேல்விடு சிறுவ சந்திரசேகரர் பெருவாழ்வே. சிகரங்களை உடைய உயர்ந்த மாயையில் வல்ல கிரௌஞ்சமலை பொடிபட்டழிய ஜெயவேலை செலுத்தின இளையோனே, சந்திரனை முடியிலே சூடியுள்ள சிவனது பெரும் செல்வமே, திசைதோறும் பிரபூபதி திசைமுகன் பராவிய திருவிரிஞ்சி மேவிய பெருமாளே. திசைகள் தோறும் உள்ள மேன்மை பொருந்திய அரசர்களும் பிரம்மனும் பரவி போற்றின திருவிரிஞ்சிபுரம் எனும் தலத்திலே வீற்றிருக்கின்ற பெருமாளே, கிண்கிணியும் தண்டையும் சூழ்ந்துள்ள உனது திருவடி தாமரை அதனை தந்தருளுக.